இப்போ நீங்கள் ஒரு இந்து மதத்தை தழுவிருக்கீங்க. அப்போ ஒரு மேரேஜ் நீங்கள் முடிச்சிட்டீங்க அப்படின்னா அந்த மேரேஜ் எந்த சட்டத்தின்படி செல்லுபடி ஆகும்னு பார்த்தீங்கன்னா ஹிந்து மேரேஜ் ஆக்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சு, இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தஞ்சு சட்டம் வந்து உங்களுக்கு அப்ளிகபிள் ஆகும். அப்போ இதில் சேர்ந்து வாழ்கிறதுக்கோ இல்லை விவாகரத்து வாங்குறதுக்கோ இந்த சட்டத்தை தான் நீங்கள் பயன்படுத்தி ஆகணும். இப்போ விவாகரத்து வாங்கணும் அப்படின்னா இந்த சட்டத்தில் பிரிவு பதிமூணு கீழே வந்து நீங்கள் மனு தாக்கல் பண்ணணும். அப்போ விவாகரத்து தாக்கல் பண்ணணும்னா ஒரு ஏழு காரணங்கள் இருக்கும். இந்த ஏழு காரணம் வந்து இந்த சட்டம் சொல்கிற இந்த ஏழு காரணத்தை தவிர்த்து நீங்கள் எந்த காரணங்கள் போட்டாலும் அதை ப்ரூவ் பண்ணவோ நிரூபணம் பண்ணவோ நீங்கள் எந்த முயற்சி எடுத்தாலும் அது தோல்வியிலேயே முடியும். அப்போ இந்த ஏழு காரணங்கள் என்னென்ன? ஒன்று அடல்ட்ரி. அடல்ட்ரின்னா வேற ஒன்றும் இல்லை, கூடா ஒழுக்கம். அதாவது கணவன் மனைவி, கணவனோ மனைவியோ தன்னோட துணையை விட்டுட்டு இன்னொரு துணையை தேடி போகிறது, மனைவி இருக்கையில் இன்னொரு பெண்ணோட பழகிறது, கணவன் இருக்கிறோட இன்னோட இன்னொரு ஆணோட ப பழகிறது, இந்த மாதிரி வந்து இதுதான் கூடா ஒழுக்கம்னு சொல்லுவோம். இந்த ஒரு கிரவுண்ட் எடுக்கலாம். அடுத்த கிரவுண்டு பார்த்தீங்கன்னா குரியல்ட்டி, அதாவது கணவன் வந்து மனைவியை துன்புறுத்துறது, மனைவி வந்து கண கணவனை துன்புறுத்துறது, அதாவது உண்ண உண்ண உணவு, உறைவிடம், இல்லை அடிக்கிறது, துன்புறுத்துறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குருயல்ட்டியில் வரும். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் வந்து கணவனை விட்டு மனைவியோ இல்லை மனைவியை விட்டு கணவனோ பிரிஞ்சு இருக்கணும். இது ஒரு கிரவுண்டு. மூணாவது. நாலாவது பார்த்தீங்கன்னா மதம் மாறுதல். அவர் இந்து மதத்துலேருந்து வேற கிறிஸ்டின் மதத்தை கணவர் மாறிட்டார், இல்லை மனைவி மாறிட்டாங்க, இல்லை முஸ்லீம் மதத்தை மாறிட்டாங்க, இல்லை வேற ஒரு மதத்தை மா மதம் தழுவி போயிட்டாங்க அப்படின்னா அந்த ஒரு கிரவுண்ட் எடுக்கலாம். அது போக அவங்களுக்கு வந்து இன்னொரு கிரவுண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா தீராத ஒரு நோய் இருக்கணும். அது ஒரு ஏதாச்சும் ஒரு சிவியரான நோய், அவங்களுக்கு வந்து வைத்தியம் பார்த்துக்கிட்டே இருக்கணும், காப்பாற்ற முடியாத சூழ்நிலையாக இருக்கணும். இந்த மாதிரி ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா அதை ஒரு கிரவுண்டாக எடுத்துக்கலாம். அப்புறம் பார்த்தீங்க அந்த நோய் எப்படின்னா எளிதில் தொற்றக்கூடிய நோயாக கூட இருக்கலாம். டக்குன்னு உங்களுக்கு பரவலாம், உங்கள் குழந்தைகளுக்கு பரவலாம். அந்த மாதிரி நோயாக இருந்தால் கூட நீங்கள் வந்து டைவர்ஸ்க்கு அதை ஒரு கிரவுண்டாக எடுத்துக்கலாம். அப்புறம் கணவனோ மனைவியோ இல்லற வாழ்க்கையை விட்டுட்டு துறவரம், அதாவது சாமியாராக போயிடுறது, ஒரு மதத்தை சார்ந்த ஒரு துறவியாக போயிட்டாங்க, ஒரு சாமியாராக போயிட்டாங்க அப்படின்னா அந்த கிரவுண்ட் எடுக்கலாம். அடுத்த காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு கணவனை விட்டுட்டு மனைவியோ மனைவியை விட்டுட்டு கணவனோ ஏழு வருடங்கள் பிரிந்து, அதாவது அவங்க காணாமே எங்கே தேடி அவங்க கிடைக்கல, ஏழு வருஷமா என்னையை விட்டு போயிட்டாங்க ஒய்ஃபு, இல்லை மனைவி என்னை விட்டுட்டு போயிட்டாங்க, ஏழு வருஷம் எங்கே போனாங்கன்னே தெரியல, நான் காவல்துறையில் கம்ப்ளைண்ட் பண்ணி பார்த்தேன், பேப்பரில் பப்ளிகேஷன் கொடுத்து பார்த்தேன், இது எப்படி தேடி பார்த்தாலும் அவங்கள வந்து கிடைக்கவே இல்லை, அதனால எனக்கு வந்து க டைவர்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி இந்த ஏழு காரணங்களை ஏதாச்சும் ஒரு காரணத்தை எடுத்து தான் நீங்கள் வந்து விவாகரத்துக்கு வழக்கு தாக்கல் செய்ய முடியும். இது தவிர எந்த ஒரு காரணமாக இருந்தாலும் அது சட்டத்திற்கு உட்படாது. உங்களுக்கு வந்து மேற்கொண்டு வழக்கு நடத்துவதும் உங்களுக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்காது. இந்த ஏழு காரணங்களை நீங்கள் எந்த ஒரு காரணம் எடுத்து நீங்கள் வழக்கு தொடுத்தாலும் அந்த காரணத்தை யார் வழக்கு தொடுக்கிறாங்களோ அவங்க தான் அதை நிரூபிக்கணும். இது ரொம்ப முக்கியம். இது தெரியாமல் நீங்கள் வேறு ஏதாச்சும் ஒரு காரணங்கள், ஏதாச்சும் ஒரு ஒரு ஏற்றுக்க முடியாத ஒரு காரணத்தை சொல்லி நீங்கள் டைவர்ஸ் எடுத்தீங்கன்னா, டைவர்ஸுக்கு அப்ளை பண்ணீங்கன்னா டைவர்ஸ் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. வீணாக உங்களுக்கு மன உளைச்சல், பண உளைச்சல் எல்லாமே சேர்ந்து வரும். கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.